முடியலன்னு வரவங்களுக்கு நிதானமாக முன்ன நின்று முடிச்சு கொடுக்கணும். உன் மேலே நம்பிக்கை வச்சு அவங்க வந்திருக்கிறாங்க. ரொம்ப அடிபட்டு கஷ்டப்பட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நல்லது பண்ணுவேன்னு தானே உன்னை நம்பி வராங்க.
இந்த இடத்த கண்டுபிடிக்க
நீ மௌனம் சாதிக்கிறியே எப்படி?
உன் ஆலயத்தை வந்து பார்க்கறதுக்கு உன் இடத்த கண்டுபிடிக்க நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கேன் அந்த நேரத்துக்கு. என்ன, எனக்கு ஒரு நல்ல வழி காட்டியம்மா. எவ்வளோ பேருக்கு அள்ளி கொடுத்துட்டு இன்னைக்கு நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறோம்.
அழ விட்டு வேடிக்கை பார்க்கறது தெய்வம் கிடையாது, அரவணைக்கிறது தான் தெய்வம். எல்லா மக்கள் மனசாலையும் கட்டி காக்கிற தெய்வம். இப்படி மௌனம் சாதிச்சா எப்படி தாயே? அவங்க.